எங்கே இன்னும் சிவாவை வேற காணோம். இவனுக்கு வேலை சம்மந்தமாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, வந்து கையெழுத்து போட்டு ஆஃபர் லெட்டர் வாங்கி கூட நம்ம நேற்றுக்கே அந்த டைம் சொல்லிட்டோம், காலையிலேயே சொல்லிட்டோம். வீட்டுக்கு போய் பார்த்தாலும் வீட்லேயும் ஆள் இல்லையே, என்ன பண்ணுறது? அது வேற அதானே முக்கியம். கரெக்ட் டைமுக்கு வாங்காமல் இவன் எங்கே போனான்னு தெரியலையே. வெயிட் பண்ணுவோமா இல்லை இன்னொரு டைம் வீட்டில் போய் பார்ப்போமா? ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி நம்ம மறுபடியும் நம்மளே போய் வாங்கிட்டு வந்துடலாம். அவனை போய் கையெழுத்து போட சொல்லிக்கலாம். கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். சரி, அவன் வர மாதிரி தெரியல. நம்மளாவது ஆஃபீஸ்க்கு போவோம், நமக்கு டைம் ஆயிடுச்சு. நம்மளும் வந்து கேட்டுட்டோம், அவன் வந்தாதான் ஆஃபர் லெட்டர் சைன் பண்ணி கொடுப்பான்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது? சரி, நம்ம நம்ம போய் வேலையை பார்ப்போம். அவன் வரப்ப வந்து வாங்கிக்கிட்டோம். எவன் தான் இந்த வேலைக்கு போகிறதெல்லாம் கண்டுபிடிச்சானோ. கடுப்பாக இருக்குது வேலை பார்க்குறதுக்கே. எந்திரிச்சோமா, சாப்பிட்டோமா, டிவி பார்த்தோமா, தூங்கினோமா, வெளியே போனோமா, ஃப்ரெண்ட்ஸோட இருந்தோமான்னு இருந்திருக்கலாம். படிக்கும் போது படித்தா போதும் படித்தா போதும் நாங்கள் 12th 10th முடிச்சிருந்தாங்க, அப்புறம் 12th முடிச்சிருந்தாங்க, காலேஜை மட்டும் முடிச்சிருந்தாங்க. இப்போ காலேஜையும் முடிச்சு வேலைக்கு தான் போகணுன்றாங்க. இப்போ வேலைக்கு வந்தாலும் இவனுங்க தொல்லை தாங்க முடியல. ஸ்கூல் படிக்கும் போது டீச்சர் எப்படி சண்டை போடுறாங்க, இங்கே வந்து இவனுங்க தொல்லை தாங்க முடியல. என்னதான் பண்ணுறது? லைஃபே ஒரு போராக போயிட்டுருக்குது. எங்கேயாவது போயிட்டு ஒரு நல்ல பீச்சோ பார்க்கோ எங்கேயாவது போயிட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கே நமக்கு தான் லீவே கொடுக்கறது இல்லையே, என்ன பண்ணுறது? எங்கேயாவது போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தால் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்பயே ரொம்ப தலை வலிக்குது இந்த வேலையை இந்த சிஸ்டத்தெல்லாம் பார்த்து பார்த்து. ஐயோ கடவுளே, ஒரு வேலையை அந்த வேலையை முடிச்சாச்சுப்பா. சரி, நம்ம போகிற வழியில் அந்த ஒரு பீச் இருக்குதுல்ல, அந்த பீச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேலுக்கு வீட்டுக்கு போய்க்கலாம். பொறுமையாக போவோம், ரொம்ப தலை வலிக்குதே. எப்பா இப்போதான்ப்பா நல்லா இருக்குது. அந்த சிஸ்டமே நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கிறது. இங்கே வந்து இந்த மண்ணில் உட்காந்து இந்த தண்ணியை பார்த்தாதான் நல்லா இருக்குது. ஏங்க இங்கே வந்து பாருங்க, தண்ணி நல்லா நீல கலரில் இருக்குதுங்க. அந்த நீல கலரில் இருக்கிற தண்ணி அதோட ஜிலுப்பு மேலே படும்போது என்ன சுகமாக இருக்குதுங்க. ஏங்க என்னையா இப்படி இருக்குது? அம்மா அப்படியே சொர்க்க பூமியில மிதக்கலாம் போல இருக்குதுங்க.